Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை பயிறு கஞ்சி எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இது பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்பவே சத்தானதும் கூட, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பயிர் கஞ்சி கூட சம்மந்தி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் எப்படி பண்ணலான்னா இதுக்கு கூட ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு காம்பினேஷனும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை கழுவி இந்த குக்கரில் சேர்த்து குக்கரில் ஒரு 3 விசில் வர வரைக்கும் விடலாம். இது 3 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம சம்மந்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சம்மந்திக்கு நான் ஒரு கப் தேங்காய், கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், அதனால நான் 6 வத்தல் மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன சைஸ் புளி, அப்புறம் தேவையான அளவு உப்பு. முதல்ல நம்ம மிளகா, பூண்டு, ஜீரகம், புளி, உப்பு இவ்வளோத்தையும் போட்டு மிக்சியில் கொஞ்சம் ஆட்டிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ணி இதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஆட்டணும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றினா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும் சம்மந்தி. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் இதில் உள்ள ஏரெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் அதில் உள்ள சாதம் அப்புறம் அந்த பயிறு வெந்தயம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதுக்கு கூட ஒரு கப்பு தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணணும். ஒரு கப் திக் தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் எடுக்கிற தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு இது எவ்வளோ லூஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இது கொதிக்கிற வரைக்கும் விட்டுடலாம். இதுலேயே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிச்சிடுச்சு. இவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள் தான். இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு கூட நம்ம அரைச்ச அந்த சம்மந்தியும் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இது சின்ன குழந்தைங்களும் கொடுக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் அப்புறம் அந்த பச்சை பயிறு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சின்ன குழந்தைங்களும் கொடுக்கலாம். ரொம்ப சத்தானதும் கூட.